ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, வராகி அம்மா நான் கேட்டதை தர மாட்டார்களா? இந்த நிலைதான் நீடிக்குமா? என்னிடம் தினமும் என் மனதை ஆறுதல் படுத்தத்தான் சொல்கிறார்களா? நீ நலமாக இருப்பாய் என்று ஒவ்வொரு நாளும் தான் சொல்கிறார்கள். நான் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். நாட்கள் தான் சென்று கொண்டிருக்கிறதே தவிர என் வாழ்வில் எந்த நல்லதும் நடக்கவில்லையே என்று இத்தனையும் என்று என்னை பார்த்து கேட்கிறாய். தங்கமே, எனக்கு எல்லாம் தெரியும். நான் அனைத்தும் அறிவேன். உன் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் நிகழவில்லையே, கேட்டது கிடைக்கவில்லை என்று தானே உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. நீ என்னிடம் கேட்ட அனைத்திற்கும் பதிலை சொல்கிறேன். தங்கமே, உன் வாழ்வில் மாற்றத்தை என்றோ கொண்டு வந்துவிட்டேன். அதை நீதான் உணரவில்லை. உன் மனக்குழப்பத்தாலே நீ இருப்பதால், உன் சிந்தனையெல்லாம் தெளிவாக இல்லாததால் இந்த மாற்றங்களை கண்டு கொள்ள உன்னால் முடியவில்லை. தங்கமே, உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. உனக்கு அதை தெரியப்படுத்திவிட்டேன். நீதான் முயற்சிக்க வேண்டும். முயற்சி செய்தால்தான் கிடைக்கும். முயற்சி செய்யாமல் கிடைக்கவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் முயற்சியில் பின்வாங்காமல் நீ எதையும் செய்யாமல் எப்படி நீ உனக்கு கிடைக்கும்? தங்கமே, தைரியமாக உன் செயல்களை நீ செய்தால் போதும். ஆனால் இருக்கும் இடத்திலேயே இருந்து கொண்டு இன்னும் என் வேண்டுதல் நிறைவேறவில்லையே, எனக்கு நிறைவேற்றி தாங்க என்று என்னிடம் கேட்கிறாயே தவிர நீ எந்த ஓர் முயற்சியும் செய்யாமல் இருக்கிறாய். ஒரு விஷயத்தை செய்யும் போதே பலனை எதிர்பார்க்கிறாய். தங்கமே, நீ எதிர்பார்க்காமலேயே உனக்கு தருவதை நான் தந்தே தீருவேன். ஆனால் எப்போது தர வேண்டும் என்று அதை எனக்கு தெரியும். அது என்று தர வேண்டும் நான் முடிவு செய்திருக்கிறேன். நீ அதுவரை பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். என்னிடம் சொல்லிவிட்டாய், நீ பொறுமையாக காத்திருக்க வேண்டும். கிடைக்கும் என்று நம்பியிரு தங்கமே. வாராகி அம்மனை நம்பி வந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை கடைசி வரை கண்ணீரில் இருப்பதில்லை.
வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனை என்று அதை தெரிந்து கொண்டு பிள்ளைகளுடைய சந்தோஷம் எதுவோ, அவர்கள் வாழ்க்கையில் எதுவோ சந்தோஷம் எதுவோ கொண்டு வந்து சேர்ப்பேன். என்னை முழுமையாக நம்பி இருக்கலாம். என்னிடம் கேட்டது காலதாமதம் ஆனாலும் உன்னிடம் நான் சேர்ப்பேன். தங்கமே, வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரம் இல்லை. உன் கஷ்டங்களும் இதுவும் கடந்து போகும். எதை செய்தாலும் அதை திறமையாக செய்து முடி. உன் திறமையை வளர்த்துக்கொள். பணம் பொருள் இல்லாமல் இருந்தாலும் உன் திறமையால், உன் மன நம்பிக்கையால் இதையெல்லாம் நீ பெற்றுவிட முடியும். நம்பிக்கையுடன் நீ முயற்சியை செய்யும்போது நல்ல மாற்றம் உனக்கு கிடைக்கும். சோதனைகள் கஷ்டங்கள் இருக்கிறது என்று கவலைப்படுவதால் எதுவும் மாறாது. தங்கமே, கஷ்டங்களையும் சோதனையும் உன் மனதைரியத்தால் ஏற்றுக்கொள்ளும்போது உன் வாழ்வில் இது எல்லாம் ஒரு கஷ்டமா என்று உனக்கு தைரியம் வரும். உன் கஷ்டங்களை எல்லாம் கடந்து வர உன் மனம் துடிக்கும். வெற்றி பெற வேண்டும் என்று உன் செயலில் உற்சாகத்தை நீ காட்டுவாய். நம்பிக்கை ஒன்று இருந்தால் போதும், எப்படிப்பட்ட கஷ்டமும் சோதனையும் தங்கமே நீ கடந்து வந்து விடலாம். நம்பினவர்களை கைவிட்டதில்லை. எதிர்பார்த்து இருக்கும் அதன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நீ எதை எதிர்பார்க்கிறாயோ, எதை நீ பெற வேண்டும் நினைக்கிறாயோ அதன் மீது நம்பிக்கை வைத்து இருக்க வேண்டும், கிடைக்கும் என்று. தங்கமே, நல்லவங்க என்றும் தோற்றதில்லை. இது வெறும் வார்த்தை மட்டும் அல்ல, இதுதான் உண்மை. கஷ்டத்தை சமாளித்து எதிர்த்து நிற்க வேண்டும். இது எல்லாம் ஓர் முடிவுக்கு வரும். உன் வாராகி அம்மா நான் இருக்கும்போது எதற்காகவும் பயப்படாதே, கவலைப்படாதே. வாராகி அம்மன் பெயரை யார் ஒருவர் உச்சரிக்கிறார்களோ என்றும் அவர்களுக்கு துணையாக இருந்து எல்லாவிதம் நன்மைகளையும் செய்து தருவேன். உன் வாழ்வில் நான் நடத்திய அற்புதங்கள் மாற்றங்கள் சின்னது தான். இனிமேல் உன் வாழ்வில் மிகப்பெரிய அற்புதங்கள் அதிசயத்தை உன் வாழ்வில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரப்போகிறேன். தங்கமே, நீ மற்றவர்களுக்கு எவ்வளவு உதவி செய்திருக்கிறாய். உனக்கு உதவி ஒருவரும் செய்ய வருவதில்லை.
நீ செய்த உதவியை கூட மறந்து விடுகிறார்கள். இப்போது நீ இதையெல்லாம் தெரிந்து கொண்டாய்தானே? நீ நம்பி இருந்தவர்கள் குணத்தை தெரிந்து கொண்டாய்தானே? ஆனால் உன் வாராகி அம்மா சொன்னதை சொன்னபடி உனக்கு எல்லா நன்மைகளையும் செய்து தருவேன். நீ என்னை நம்பி வந்த பிள்ளை நீ. உன்னை நான் கைவிட மாட்டேன். நம்பிக்கையுடன் பொறுமையாக காத்திரு. உனக்கு வேண்டியதை உன்னிடம் தருவேன். நல்லதை நினை, நல்லதே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.